வேலைவாய்ப்பு மற்றும் துறை நிர்வாகம் மற்றும் காவல்துறையை கண்டித்து திருவாரூரில் அரசு ஊழியர் வட்ட கிளை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அரசு ஊழியர் சங்க வட்ட கிளை சார்பில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை நிர்வாகம் மற்றும் காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் இதில் சென்னையில் தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தில் ஊழியர்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளான பதவி உயர்வு காலதாமதம் இன்றி வழங்கிட வேண்டும் காலி இடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி மூன்று அம்ச கோரிக்கைகளை பலமுறை வலியுறுத்திய போது முறையான பேச்சுவார்த்தை நடத்தாமல் சங்க நிர்வாகிகளை இயக்குநர் அவமானப்படுத்தியதை கண்டித்தும் நேற்று பெருந்திரல் முறையீடு சென்னையில் நடத்தப்பட்டது இயக்குநருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றபோது மாநில பொதுச் செயலாளரை அவமானப்படுத்தியதையும் மாநில பொருளாளரை காவல்துறையினரை கொண்டு தாக்கியதை கண்டித்தும் திருவாரூர் அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரசு ஊழியர் சங்க திருவாரூர் வட்டத்தலைவர் மகாலிங்கம் தலைமை வகித்தார் வட்ட செயலாளர் தம்பித்துறை முன்னிலை வகித்தார் இதில் மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன் துணைத் தலைவர் விஜயன் இணை செயலாளர் பரமேஸ்வரி வேளாண்மை அமைச்சுப் பணியாளர் சங்க மாவட்ட தலைவர் சீனிவாச ராவ் உட்பட அரசு ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்